P வந்து ஒரு வேலையை நாற்பது நாளில் முடிப்பார், Q வந்து அறுபது நாளில் முடிப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? செஞ்சு சில நாள் கழித்து வந்து Q வந்து விலகிட்டார். மீதி இருக்க வேலையை வந்து P மட்டும் அஞ்சு நாளில் செஞ்சு முடித்தார். அப்போ Q வந்து எத்தனை நாள் கழிச்சு விலகினாருன்றதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாடல் சம் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோன்னா, P அஞ்சு நாளைக்கு எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாருன்றதை வந்து கண்டுபிடிச்சிட்டு அதை டோட்டல் ஒர்க்கிலேருந்து கழிச்சிட்டிங்கன்னா மிச்சம் இருக்க வேலையை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுருப்பாங்க. சரிங்களா? அதை வந்து நம்ம டிவைட் பண்ணாலே ஆன்சர் வந்துடும். சரி, நம்ம பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸ் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு P வந்து நாற்பது நாளில் முடிப்பார், Q வந்து அறுபது நாளில் முடிப்பார். எல்சிஎம் எடுத்தால் நான் ஒரு நூற்றி இருபது. பெரிய நம்பர் வந்து எடுத்துக்கோங்க. அறுபது அறுபது வந்து ஃபார்ட்டியோட மடங்கில் வருமா? வராது இல்லையா? அப்போ இன்னொரு அறுபது வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணால் ஒரு நூற்றி இருபது வரும். நூற்றி இருபது வந்து ஃபார்ட்டியில் வருமானு பார்த்தீங்கன்னா வரும் இல்லையா? அப்போ நூற்றி இருபது தான் வந்து எல்சிஎம். சப்போஸ் வரலன்னா இன்னொரு வாட்டி அறுபது வந்து ஆட் பண்ணிட்டு அப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கணும் வருதான்னு. சரி, ஓகே. எல்சிஎம் வந்து நூற்றி இருபது. இதுதான் வந்து இது டோட்டல் ஒர்க்கும் இதுதான். இப்போ வந்து எல்சிஎம் எடுத்து இதை வந்து டிவைட் பண்ணணும் நம்ம. நூற்றி இருபது பை நாற்பது போட்டிங்கன்னா மூணு கிடைக்கும். நூற்றி இருபது பை அறுபது போட்டிங்கன்னா ரெண்டு கிடைக்கும். அதாவது P வந்து ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலை முடிப்பார், Q வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பங்கு வேலை முடிப்பார். கேள்வியில் வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, Q போனதுக்கப்புறம் P வந்து அஞ்சு நாள் வந்து வேலை செஞ்சாருன்னு கொடுத்துருவாங்க இல்லையா? அஞ்சு நாள் வேலை செஞ்சு அதை முடிச்சிட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. பாருங்கள், ஒரு நாளைக்கு மூணு பங்கு முடிப்பார் இல்லையா? அப்போ அஞ்சு நாளைக்கு என்ன பண்ணும், இன்ட்டு ஃபைவ் போட்டால் அஞ்சு நாளைக்கு பதினஞ்சு பங்கு வந்து முடிப்பார். சரிங்களா? இப்போ டோட்டல் ஒர்க்கில் வந்து அதை கழிச்சிடணும் தான். மொத்தமாக நூற்றி இருபது பங்கு இருக்குது. அதில் வந்து பதினஞ்சு பங்கு கழிச்சிங்கன்னா நூற்றி அஞ்சு. அப்போ இந்த நூற்றி அஞ்சு தான் வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வந்து செஞ்சுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? நூற்றி அஞ்சு பங்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் Q வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் தான் P வந்து அஞ்சு நாள் வந்து பதினஞ்சு பங்கு வேலை செஞ்சு நூற்றி இருபது பங்கு மொத்த ஒர்க்கை வந்து முடிச்சிருக்காரு. சரிங்களா? அப்போ இந்த நூற்றி அஞ்சு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து செஞ்சுருப்பாங்க. சரி, அப்போ P ஒரு நாளைக்கு மூணு பங்கு முடிப்பார், Q ஒரு நாளைக்கு ரெண்டு பங்கு முடிப்பாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் ஒரு நாளைக்கு அஞ்சு பங்கு வேலையை முடிப்பாங்க. மொத்தமாக வந்து நூற்றி அஞ்சு பங்கு இருக்கு இல்லையா? இதை வந்து இந்த ஃபைவால் டிவைட் பண்ண வேண்டியதான். பண்ணனோம்னா கிடைக்கும் இருபத்தொன்று கிடைக்கும். அதாவது இருபத்தொரு நாளில் இந்த நூற்றி அஞ்சு பங்கு வந்து வேலையை வந்து முடிச்சிட்ருப்பாங்க. இருபத்தொரு நாளுக்கு அப்புறம் தான் வந்து Q வந்து போயிட்டார். சரிங்களா? அப்போ இருபத்தொரு நாள் தான் வந்து ஆன்சரு. இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸை பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள்.